கேளம்பாக்கத்தில் தனியார் கல்லூரியில் பெண் பேராசிரியரிடம் ஆண் பேராசிரியர் பாலியல் ரீதியாக அநாகரிகமாக பேசியதாக புகார் எழுந்துள்ளது. இதனால் கல்லூரி மாணவர்கள் பெண் பேராசிரியருக்கு ஆதரவாக ஆண் பேராசிரியரை தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. Chennai யை அடுத்த கேளம்பாக்கத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் 12 வருடங்களாக பேராசிரியராக பணிபுரிந்து வருபவர் சஞ்சீவ் ராஜன். அதே கல்லூரியில் பணிபுரியும் சக பெண் பேராசிரியரிடம் இவர் பாலியல் ரீதியாக அநாகரிகமாக பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் இரண்டு பேராசிரியருக்கும் இடையே இன்று கேண்டீனில் வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கல்லூரி மாணவர்கள் பெண் பேராசிரியருக்கு ஆதரவாக ஆண் பேராசிரியரை மாணவர்கள் அடித்து இழுத்து சென்றனர். பின்னர் சக பேராசிரியர்கள் தடுத்து நிறுத்தினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதே வேளையில் பெண் பேராசிரியர் கேளம்பாக்கம் காவல் நிலையத்தில் இதுகுறித்து புகார் அளித்துள்ளார்.